Hi viewers, அதிமுகவுக்கும் ஆசிரியருக்கும் மற்றும் அரசு ஊழியர்களுக்கும் எப்பொழுதுமே ஏழாம் பொருத்தம்தான். ஆக வரப்போகும் தேர்தல் பணிகளுக்கு ஆசிரியர்களை பயன்படுத்த வேண்டாம் என அதிமுக கூறியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் சங்கத்தினர் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி பெரும் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார்கள். பெரும்பாலும் போராட்டங்களை வெறுக்கும் குணம் கொண்டவர் ஜெயலலிதா. இந்த போராட்டத்தையும் வெறுத்தார். அதோடு போராட்டக்காரர்களை கைது செய்யவும் உத்தரவிட்டார். விளைவு, காவல்துறை நள்ளிரவில் அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களின் வீடு புகுந்து போராட்ட களத்தில் நின்றவர்களை குறிவைத்து கைது செய்தது. பேருந்து மறியல், எரிக்க முயற்சித்தல், பெண் அலுவலர்கள் மீது அத்துமீறி நடத்தல், பணிக்கு செல்பவர்களை தடுத்தல், அரசு உடைமைகளை சேதப்படுத்தல், தகாத வார்த்தைகளில் வசைபாடுதல், பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துதல் என்ற எண்ணற்ற குற்றச்சாட்டுகள் கூறப்பட்டது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் பேரையும் பணியிலிருந்து நீக்கம் செய்தார் ஜெயலலிதா. தமிழகத்தில் உள்ள சிறைகள் நிரம்பி வழிந்தன. போராடியவர்கள் அத்தனை பேரும் உள்ளே சிறையில் எஸ்மா சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டார்கள். பின்னர் அரசு அந்த சட்டத்தின் பல்வேறு மாற்றங்களை செய்து அதை டெஸ்மா என மாற்றியது. இப்படி போராடியவர்கள் எண்பத்தெட்டு பேர் உயிரிழந்ததாகவும் கூறப்பட்டது. இதன் விளைவு, அடுத்த ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக படு தோல்வியை சந்தித்தது. திமுக காங்கிரஸ் கூட்டணியில் தமிழகத்தில் உள்ள அனைத்து தொகுதியும் வென்றது. இது கடந்த கால வரலாறு. அதேபோல இப்பொழுது டிசம்பர் மாதத்திலிருந்து ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் பெரும் போராட்டத்தை முன்னெடுத்தனர். ஆனால் இந்த போராட்டங்கள் அரசால் ஒடுக்கப்பட்டது. இந்த போராட்டத்தை பங்கு பெற்ற இருபத்தெட்டு கல்லூரி ஆசிரியர்கள் ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டார்கள். இது ஆசிரியர்களிடையே பெரும் மனக்கொந்தளிப்பை உருவாக்கியது. இவர்கள் தேர்தல் பணிகளுக்கு ஈடுபடுத்தப்பட்டால் கடந்த இரண்டாயிரத்தி நாலில் அதிமுக ஏற்பட்ட நிலை என ஏற்படும் என உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்டாகும். இந்நிலையில் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா குரு தலைமையில் நடைபெற்ற தேர்தல் குறித்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்ட தமிழக சட்டமன்ற துணை சபாநாயகர் அதிமுகவின் தேர்தல் பிரிவு செயலாளருமான பொள்ளாச்சி ஜெயராமன் முழு நேர பணியில் இருக்கும் ஆசிரியருக்கு பதிலாக வேறு பணியில் இருக்கும் அரசு ஊழியர்களை தேர்தல் பணிக்கு பயன்படுத்த வேண்டும் என கூறியுள்ளார். ஏற்கனவே கொந்தளிப்பில் இருக்கும் ஆசிரியர்களுக்கு இன்னும் ஆத்திரத்தை உருவாக்கியுள்ளது. ஆனால் இதற்கு விளக்கம் அளித்துள்ள பொள்ளாச்சி ஜெயராமன் இதில் எந்த உள்நோக்கம் இல்லை என கூறியுள்ளார். மேலும் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுடைய வாக்கு தான் இன்னைக்கு எந்த கட்சியை வந்து நிர்ணயிக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர்கள் ரிட்டையர் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஓய்வூதியம் கிடைக்கிறத வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. அதை கேட்டு தான் போராட்டங்களை வலியுறுத்தி முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கோரிக்கைகள் எதுவுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்க ஆளும் அரசு நிறைவேற்றலை. அதனால பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களுடைய ஓட்டுகள் பார்த்தீங்கன்னா சிதறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதனாலேயே பார்த்தீங்கன்னா அதிமுக அரசு ஆசிரியர்கள் தேர்தல் பணிக்கு நிர்ணயிக்கிறதை தவிர்க்கிறாங்கன்னே சொல்லலாம். மேலும் இந்த தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் ஒரு ஆசிரியராக இருந்தீங்கன்னா அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா இல்லையா அப்படின்றதையும் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.